இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என்னைப் போல வாழ மாட்டாயா? நீ என்னைப் போல வாழ மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்யச் சொன்னேன். கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தீமை செய்தால் நன்மை செய்யச் சொன்னேன். இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? வெறும் வார்த்தையல்ல வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். வெறும் வார்த்தையல்ல வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா? நீ என்னை போல வாழ மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? பணிவிடை பெற அன்று பணியை செய்யச் சொன்னேன், தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றேன். பணிவிடை பெற அன்று பணியை செய்யச் சொன்னேன். தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றேன். இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? உன்னை வாழச் செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். உன்னை வாழச் செய்ய வாழ்ந்தும் காட்டிவிட்டேன். இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா?
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு மக்களை வரவேற்று இறையாட்சியை பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார். பொழுது சாயத் தொடங்கவே பன்னிருவரும் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன, நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அங்கு இருந்தனர். இயேசு அவருடைய சீடர்களை நோக்கி, இவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமரச் செய்தார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது கிறிஸ்துவின் தூய்மை மிகு திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகின்றது.
நற்கருணை புதுமைகள் அன்று மட்டுமல்ல, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, புனித தொன்போஸ்கோவினுடைய வாழ்க்கையில் ஒரு நற்கருணை புதுமை நடந்ததாக வரலாற்றிலே கூறுகின்றார்கள். ஒரு நாள் அவர் தன்னுடைய இல்லத்தில் இருந்த ஆரட்டரியில் உள்ள மாணவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்ற வந்தாராம். அங்கே சுமார் அறுநூற்றி ஐம்பது பிள்ளைகள் அந்த இடத்திலே இருக்கிறார்கள். திருப்பலி தொடங்கியது. டொன்போஸ்கோ திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். நன்மை கொடுக்கும் நேரம் அவர் நற்கருணை பேழையிலிருந்து நற்கருணை பாத்திரத்தை எடுத்து கொண்டு வந்து திறந்து பார்க்கிறார். அதிலே சொற்பமான நன்மைகள் இருந்ததாம். அதை பார்த்ததும் அவருக்குள் ஒரு திகைப்பு வந்தது. இது எப்படி இவ்வளவு பிள்ளைகளுக்கு போதும் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அருகில் இருந்த சாக்ரிஸ்டின் இன்சார்ஜ் அந்த ஃபாதரை பார்த்திருக்கிறார். அந்த அருள் தந்தை முழித்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு பாத்திரத்தில் அர்ச்சிக்கப்படாத நன்மைகளை எடுத்து வைத்திருந்தார். ஆனால் பீடத்திலே வைக்க மறந்து விட்டாராம். இப்போது என்ன செய்வதென்று அவரும் கைகளை பிசைந்து கொண்டிருக்க தொன்போஸ்கோ வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபம் செய்தாராம். ஜெபம் செய்துவிட்டு அந்த நன்மை பாத்திரத்தை எடுத்து கொண்டு போய் அந்த மாணவர்களுக்கு ஒவ்வொன்றாக கொடுக்க ஆரம்பிக்கின்றார். அவ்வாறு அவர் கொடுக்கின்ற போது அவர் அங்கே ஒரு புதுமை நடந்து கொண்டிருப்பதை பார்த்தாராம். என்ன புதுமை? ஒரு அப்பத்தை எடுத்து ஒரு மாணவனுக்கு கொடுத்த உடனேயே வேறொரு அப்பம் அந்த இடத்தை நிரப்பியதாம். இவ்வாறாக அறுநூற்றி ஐம்பது மாணவர்களும் நன்மை பெற்றுக்கொண்டார்கள். இன்னும் அதில் மீதம் இருந்ததாம். அன்பிற்குரியவர்களே, தன்னை நோக்கி வந்த அந்த பிள்ளைகளுக்கு நிறைவான அந்த ஆன்மீக உணவை கொடுப்பதில் கடவுள் ஒருபோதும் பின்வாங்குவதில்லை என்பதை நாம் இதிலிருந்து உணர்ந்து கொள்ளலாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று திரு அவையானது கிறிஸ்துவின் தூய்மை மிகு திருவுடல் திருரத்த பெருவிழாவினை கொண்டாடுகின்றது. இது மூன்று விழாக்களை கொண்டாடுகின்ற ஒரு விழா என்றும் அழைப்பார்கள். முதலாவது, இறைவன் தன்னையே நற்கருணையில் பலியாக்கிய விழா. இரண்டாவது, நற்கருணையை அருள் சாதனமாக ராவுணவிலே உருவாக்கிய விழா. மூன்றாவது, நற்கருணை வெறும் அப்பமல்ல, அதில் இறைவன் உண்மையாகவே உயிருடன் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டாடுகின்ற விழா. ஆக இந்த மூன்று விழாக்களையும் தான் இன்றைய நாளில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த விழாவினை கொண்டாட கொண்டாட வேண்டிய நோக்கம்தான் என்ன? What is the purpose to celebrate? முதலாவது, இயேசு தன்னையே பிரசன்னமாய் நற்கருணையில் இருக்க கொடுத்த அந்த வானக தந்தைக்கு நன்றி கூறுகின்ற விழா. நன்றி கூற வேண்டும். நற்கருணை இறைவனுக்கு உரிய ஆராதனையை செலுத்துவதற்காக கொண்டாடப்படுவதே இந்த நற்கருணை விழா. இரண்டாவது, நற்கருணை என்பது ஒரு மறைபொருள் என்பதை அறிவோம். அதனைத்தான் நடுப்பூஜையிலே குருவானவர் அப்பத்தையும் ரசத்தையும் அந்த வசீகர வார்த்தையை சொல்லி முடித்த பிறகு சொல்வார், இது நம்பிக்கையின் மறைபொருள் என்று கூறுகின்றாரே, அதுதான் அதனுடைய அர்த்தம். ஆக நற்கருணையை சுற்றி உள்ள நம்பிக்கை, வழிபாடு இவற்றின் முக்கியத்துவத்தை அந்த மக்களுக்கு உணர்த்துவதாக உணர்த்துவதற்காக கொண்டாடப்படுகின்ற விழா. மூன்றாவதாக, நற்கருணையை ஒரு அருள் சாதனமாக கொடுத்து அதிலே தன்னையே பலியாக்கி நம்மை மீட்ட தேவனை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும் என்ற படிப்பினையை மக்களுக்கு போதிப்பதற்காக கொடுக்கப்பட்ட விழாவாக இது கொண்டாடப்படுகின்றது. தொடக்க காலத்தில் நாம் இந்த வரலாற்று பின்னணியை பார்ப்போம் என்று சொன்னால் இரண்டும் தனித்தனி விழாக்களாக கொண்டாடப்பட்டு வந்ததாம். ஆண்டவருடைய திருவுடல் பெருவிழா, திருரத்த பெருவிழா என்று தனித்தனியாக கொண்டாடப்பட்டது. நாம் புனித வாரத்தில் முதல் நாளிலே இந்த விழாவை கொண்டாடுகின்றோம். ஆனால் நற்கருணையின் மேன்மையை இந்த மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விழாக்கள் தனித்தனியாக கொண்டாடப்பட்டு வந்தது. குறிப்பாக ஆண்டவருடைய இந்த விழாவானது ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பெல்ஜியத்திலே உள்ள லீஜ் என்ற மறை மாவட்டத்தில் தான் இரண்டையும் இணைத்து கொண்டாடப்பட்டதாம். அதன் பிறகு இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட்டு வந்த திருரத்த விழாவை இணைத்து ஒரே விழாவாக கொண்டாட பணித்திருக்கிறது. இதுதான் வரலாறு அன்பிற்குரியவர்களே. ஆக நற்கருணை தான் கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் ஆதாரமும் உச்சமும் என்கிறது வத்திக்கான் சங்கம். The Eucharist is the source and summit of our Christian life என்று கூறுவார்கள். விவிலிய பின்னணியிலே பார்க்கின்ற பொழுது யோவான் நற்செய்தியாளர் இவ்வாறு கூறுகின்றார். ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்ப நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்று வாக்குறுதி கொடுப்பதை நாம் பார்க்கலாம்.
ஒத்தமைவு நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், இது என் உடல், இது என் இரத்தம், இரத்தத்தினால் ஆன உடன்படிக்கை, இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று தன் சீடர்கள் மூலமாக ஒவ்வொரு குருவானவரையும் அதை செய்ய வேண்டிய ஒரு அதிகாரத்தை கொடுத்திருப்பதை நாம் பார்க்கலாம். ஆக இன்றைய மூன்று வாசகங்களும் நற்கருணையை மையப்படுத்திய சிந்தனைகளை நமக்கு வழங்குகிறது. முதலாவது வாசகத்திலே பார்க்கிறோம், நற்கருணை என்பது ஆசீர்வாதமாக மாறுகின்றது. இரண்டாம் வாசகத்திலே நற்கருணையானது ராவுணவில் நிறைவேற்றப்பட்டு அதனை என் நினைவாகச் செய்யுங்கள் என்ற செய்தியை பவுலடியாரும் தொடக்க திருச்சபையில் வாழ்ந்த மக்களுக்கு கொடுப்பதை நாம் பார்க்கலாம். மூன்றாவதாக நற்கருணை என்பதை தன்னை நம்பிக்கையோடு தேடி வந்த மக்களுக்கு பசிபோக்கும் உணவாக இருக்கிறது என்ற சிந்தனையை கொடுக்கின்றார் ஆண்டவர். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், சலேம் அரசர் மெல்கிசேதேக்கு போரிட்டு வெற்றி பெற்று மீண்டும் வருகின்ற ஆபிராமை வரவேற்று அவரின் பசி போக்குவதற்காக அப்பமும் திராட்சை ரசமும் கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, ஆபிராமை வாழ்த்துகின்றார். வாழ்த்திய பிறகு ஆபிராமுக்கு ஆசிரை கொடுப்பதையும் நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இதன் அடிப்படையில் தான் இயேசுவை மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்கிறது திருப்பாடல் நூற்றி பத்து. ஆக மெல்கிசெதேக் ஆபிரகாமுக்கு அப்பமும் ரசமும் வழங்கியது போல இங்கே இறைமகன் இயேசு தன் உடலையும் இரத்தத்தையும் நன்றி பலியாக ராவுணவிலே தன் சீடர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதை நாம் பார்க்கலாம். தொடக்க கால திரு அவையில் நடந்து கொண்டிருந்த இந்த அப்பம் விடும் நிகழ்வினை பதிவு செய்கின்றார் இரண்டாம் இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார். இதனை என் நினைவாகச் செய்யுங்கள் என்ற இயேசுவின் கட்டளையை சிறமேற்கொண்டு அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். தொடக்க கால திரு அவையில் நாம் பார்க்கலாம், இறைவார்த்தை பகிர்வு தனியாக கொண்டாடப்பட்டது, நற்கருணை விருந்து தனியாக கொண்டாடப்பட்டது. இதுவும் தொடக்க கால வரலாற்றிலே இருந்த ஒன்றுதான். இவை இரண்டையும் ஒன்றாக இணைத்து இன்று இருப்பதைப் போல சில காலங்களுக்கு முன்னதாகவே ஒன்றிணைத்து இந்த நற்கருணை விருந்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதனையே பவுலடியார் தான் தொடங்கிய பகுதிகளில் அதனை சரியாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துவதை பார்க்கலாம். இதனைத்தான் ஆண்டவரிடமிருந்து நான் பெற்றுக்கொண்டேன் என்று கூறுகின்றார். அவர் தெளிவாக கூறுகின்றார், அதிகாரத்தோடு கூறுகின்றார், நான் எதனை பெற்றுக்கொண்டேனோ அதனையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன். உயிர்த்த ஆண்டவரின் அனுபவத்தை பெற்ற பவுலடியார் மிக உறுதியாக சொல்வதை பார்க்கலாம்.
ஆனால் இந்த அப்பம் விடும் நிகழ்வை, திருவிருந்தை தகுதியான முறையில் பெற வேண்டும், தகுதியான முறையில் பங்கெடுக்க வேண்டும் என்று அவர் எச்சரிப்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவேதான் அங்கு நடந்த சில தவறுகளை சுட்டிக்காட்டி இவ்வாறு செய்யக்கூடாது, இவ்வாறு கொண்டாடக்கூடாது, இது புனிதமானது என்று தொடக்க திரு அவையில் வாழ்ந்த மக்களுக்கு அவர் எச்சரிக்கை விடுக்கின்றார். ஏனென்றால் அன்பிற்குரியவர்களே, இதனை கொண்டாடுவதால் நாம் இயேசுவின் சாவை அவர் வரும் வரை அறிக்கையிடுகின்றோம் என்பதைத்தான் பவுலடியார் எடுத்துரைக்கின்றார். இயேசு ராவுணவை தன் சீடர்களோடு கொண்டாடிய போது பவுல் அவரோடு இல்லை. ஆனாலும் உயிர்த்த இயேசுவின் அனுபவம் அவரை இந்த அளவிற்கு அதிகாரத்தோடு பேச வைக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தியிலே பார்க்கலாம், ஒரு தாயின் உணர்வோடு ஒரு தந்தையின் உணர்வோடு இயேசு அங்கே இருக்கிறார். இயேசுவின் பேச்சை கேட்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள், விவிலியம் கூறுகிறது, அங்கே கூடியிருந்த ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேர். வழக்கமாக ஆண்களை விட பெண்களும் பிள்ளைகளும் தான் அதிகமாக வருவார்கள். ஆண்களே ஐயாயிரம் என்றால் அதனுடைய தொகையை நாம் இமேஜின் பண்ணி பார்க்கலாம், கற்பனை செய்து பார்க்கலாம். ஒரு பத்தாயிரத்திற்கு மேலாவது இருந்திருக்க வேண்டும். அங்கே ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேர். இயேசுவின் பேச்சை கேட்பதற்காக மணிக்கணக்கிலே அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்தி சாய்கிறது, மாலை பொழுது கவிழ்கிறது. இயேசு தன் சீடர்களை அழைத்து கூறுவார். இவர் சீடர்கள் இயேசுவை பார்த்து கூறுவார்கள், இயேசுவே ஆண்டவரே, இவர்களை அருகில் உள்ள ஊர்களுக்கு அனுப்பிவிடும், அங்கே தங்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கிக் கொள்ளட்டும், நாம் இருக்கின்ற இடம் பாலை நிலம், இங்கே எதுவுமே கிடைக்காதே என்று கூறுகின்றார்கள். அப்போது இயேசு கூறுவார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். அவர்கள் திகைத்து போகிறார்கள். இவ்வளவு பேருக்கு நாம் இங்கிருந்து கொடுக்க முடியும், எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினாலும் போதுமா என்று தெரியவில்லையே என்று அவர்கள் திகைத்து போய் நிற்கிறார்கள். அப்போது ஒரு சீடர் சொல்லுவார், ஆண்டவரே, எங்களிடம் ஐந்து வாற்கோதுமையும் இரண்டு மீன்களும் இருக்கிறது என்று கூறுகின்றார்கள். ஆண்டவருக்கு அது போதுமே. இந்த வார்த்தையை கேட்டவுடனே ஆண்டவர் கூறுவார், அனைவரையும் பந்தியில் அமர வையுங்கள் என்று கூறுகின்றார். ஒரு தாய், ஒரு தகப்பன் வேலைக்கு போய்விட்டு வருகின்ற பொழுது தான் எவ்வளவுதான் களைப்பாக இருந்தாலும் தன் பிள்ளை முகம் பசியால் வாடியிருக்கும் என்றால் அந்த தாய், குறிப்பாக அந்த தாய் தன் குழந்தையின் பசியைக் கண்டு சும்மா இருக்க மாட்டாள். தான் களைப்பாக இருந்தாலும் பையை போட்டுவிட்டு ஏதாவது அந்த பிள்ளைக்கு உணவு தயாரித்து கொடுத்து அந்த பசியை அடக்க நினைப்பாள் அல்லவா? அதுதான் ஆண்டவருடைய மனநிலையாகவும் அங்கே இருக்கிறது. பாலை நிலம் என்று அவர் பார்க்கவில்லை. சீடர்களிடமிருந்த அந்த ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் வைத்து எல்லா மக்களும் வயிறார உண்ட பிறகும் கூட பன்னிரண்டு கூடைகளில் அவர்கள் எடுத்தார்கள் என்று கூறுவதிலிருந்து இறைவன் தன்னை தேடி வந்த மக்களை ஒருபோதும் பசியால் அனுப்ப மாட்டார் என்ற செய்தியை நாம் உணர அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆக நற்செய்தியாளர் லூக்கா இயேசு தானாக அந்த புதுமையை செய்யவில்லை, மாறாக சீடர்கள் தங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள முன்வந்த போதுதான் அந்த புதுமையை அங்கே செய்கின்றார். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை இயேசு இங்கே தெளிவுபடுத்துகின்றார். பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உதிக்க வேண்டும். இவைகள் எல்லாம் எனக்கு மட்டும்தான் என்ற நிலை வரக்கூடாது அன்பிற்குரியவர்களே. தான் கஷ்டப்பட்டு சேர்த்திருந்தாலும் பல்வேறு காரணங்களால் கஷ்டப்படுகின்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள முன் வர வேண்டும். நேற்று ஒரு காணொளி காட்சி கண்டேன். ஒரு மாடுகள் இருக்கின்ற ஒரு தொழு தொழுகை, அந்த தொழு மாட்டுத் தொழுவத்திலே மாடுகளுக்கு உணவு போடுகின்றார்கள். ஒரு மாட்டிற்கு நிறையாக புல் இருக்கின்றது, மற்றொரு மாட்டிற்கு புல் இல்லை. அது இந்த மாட்டை நோக்கி தன் வாயை கொண்டு வருகிறது, இழுக்க முடியுமா என்று பார்ப்பதற்காக. அருகில் இருந்த அந்த ஒரு மாடு செய்கின்றது, தன்னுடைய வாயினால் அந்த இரையை இந்த மாட்டிற்கு தள்ளிவிடுகிறது. அன்பிற்குரியவர்களே, கருணை என்பது அதுதானே, இரக்கம் என்பது அதுதானே. ஐந்தறிவு என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த ஐந்தறிவு படைத்த மிருகம் தன் அருகில் உள்ள விலங்கு ஒன்றுமில்லாமல் தடுமாறுகின்ற பொழுது தன்னிடம் இருக்கின்ற அந்த இரையை அந்த மாட்டிற்கு தள்ளிவிடுகின்றது. அன்பிற்குரியவர்களே, அதைத்தான் ஆறறிவு படைத்த நம்மிடம் இறைவன் எதிர்பார்க்கின்றார். நாம் வாழும் சமுதாயத்தில் பெருமைக்காக பல லட்சங்களை செலவழித்து விருந்து நடத்துகின்றோம், பிள்ளைகளுடைய திருமணங்களை நடத்துகின்றோம். வருகின்றவர் அனைவரும் பெரும் பணக்காரர்கள், அவர்கள் எல்லாம் உண்டு மகிழ்ந்தவர்கள் தான். இவ்வாறு வருகின்றவர்கள் இந்த பஃபெட் சிஸ்டம் என்று சொல்லுவார்கள். நாம் போய் எடுத்துக்கொண்டு வர வேண்டும், நாம் அமர்ந்து சாப்பிட வேண்டும். தேவையானதையும் தேவைக்கு மேலானதையும் எடுத்து வைத்துக் கொண்டு வருவார்கள். இறுதியில் சாப்பிடாமல் குப்பை தொட்டியிலே போட்டுவிட்டு போவார்கள். அப்போது நாம் பார்க்கின்ற காட்சிகளை நீங்கள் கண்டதுண்டா என்று தெரியவில்லை. சில பிள்ளைகள், சில ஏழை எளிய மக்கள் அந்த குப்பை தொட்டியில் விழுகின்ற அந்த துண்டுகளை, சோறு இட்லி எதுவாக இருக்கலாம், அவைகளை சேகரித்து தாங்கள் உண்பதை பார்த்திருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே. அப்படி பார்த்தபோது நம்முடைய மனம் என்றாவது உடைந்திருக்கிறதா? அந்த பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய் பந்தியில் பெரிய பணக்காரர்களோடு அமர வைக்க முடியவில்லை என்று சொன்னாலும் தனியிலே அமர வைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்திருக்கலாமே, அந்த ப உணவுகளை பரிமாறி இருக்கலாமே. அத்தகைய நல்மனங்கள் நம்மிடம் இருந்திருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க இது ஒரு அற்புதமான தருணம் அன்பிற்குரியவர்களே. இறைவன் அதற்காக நம்மை அழைக்கிறார். ஆக நற்கருணை கொண்டாட்டம் நம்முடைய வாழ்க்கையின் மையமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. முதலாவது, நற்கருணை நற்கருணை கொண்டாடுவதால் கிறிஸ்துவின் பலியில் நம்மை பங்கெடுக்க வைத்து அதன் கனிகளை நம்முடைய வாழ்க்கையில் பெற முடிகின்றது.
நற்கருணை கொண்டாடுவதால் நாம் அதன் கனிகளை வாழ்க்கையில் பெற முடிகின்றது. இரண்டாவது, நற்கருணையில் பங்கெடுப்பதன் மூலமாக மூவரு கடவுளை போற்றி புகழ்ந்து வழிபட, முழுமையாக வழிபட உதவுகின்றது. மூன்றாவதாக, நற்கருணையை கொண்டாடும் போது இயேசுவோடு இணைந்திருக்கின்றோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவரோடு மட்டுமல்ல, நம்மோடு வாழுகின்ற பிறரோடும் பகிர்ந்து கொண்டு வாழ, ஒற்றுமையாய் இணைந்து வாழ நமக்கு ஆற்றல் கிடைக்கிறது என்று கூறுகின்றார்கள். நான்காவது, நற்கருணையை கொண்டாடுவதால் நாம் இயேசு கொடுத்த கட்டளையை நிறைவேற்றுகின்றோம். என்ன கட்டளை கொடுத்திருக்கிறார்? இதனை என் நினைவாக செய்யுங்கள். அது மட்டுமல்ல, மாறாக இதனை கொண்டாடும் போது நம் ஆண்டவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு ஆகியவற்றை அறிக்கையிடுகிறோம், சான்று பகர்கின்றோம் என்பதையும் அது நமக்கு உணர்த்துகின்றது. அன்பிற்குரியவர்களே, மொத்தத்தில் நாம் பிறரோடு பகிர்ந்து வாழுகின்ற மக்களாக மாற வேண்டும். அதுதான் இந்த நற்கருணை நமக்கு கொடுக்கின்ற உண்மையான செய்தி. இந்த வாழ்க்கை பகுதிக்கு வருவோம். நற்கருணை நம்முடைய வாழ்க்கையின் மையமாக இருக்கிறதா? நற்கருணை திருவிருந்தில் நாம் நல்ல தயாரிப்போடு கலந்து கொள்கிறோமா? நற்கருணை விருந்தில் முழுமையாக கலந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார் இறைவன். முழுமையாக கலந்து கொள்கின்றோமா? நற்கருணையில் கலந்து கொள்ள வந்துவிட்டு வேறு வேறு காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோமே. தொலைபேசி அலைபேசியில் பேசுவது, பிறரோடு பேசுவது, தகுதியற்ற முறையில் அமர்ந்திருப்பது, இவைகள் செய்வது நியாயமா? நற்கருணை விருந்தை மரியாதையோடு பக்தி வணக்கத்தோடு பெற வேண்டுமே ஒழிய கடைகளில் கிடைக்கின்ற உணவுகளை வாங்குவது போல வாங்குவது முறையற்றது என்பதை உணர்ந்திருக்கிறோமா? நற்கருணை திருவிருந்தில் தவறாமல் கலந்து கொண்டு அதன் பயனை பெற வேண்டும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். அன்பிற்குரியவர்களே, எனவே இந்த நற்கருணை விருந்தில் கலந்து கொண்ட நாம் நமது உள்ளத்தில் மட்டும் இயேசுவை சுமப்பது கிடையாது. மாறாக உள்ளத்தில் சுமந்த நாம் பிறருக்கும் அந்த இயேசுவை சுமந்து சென்று கொடுக்கின்ற கருவிகளாக மாற வேண்டும். எனவே நற்கருணை நமக்கு இறைவன் கொடுத்த ஆசீர்வாதம் என்பதை உணர்வது மட்டுமல்லாமல், அதனை நினைவாக செய்வது மட்டுமல்லாமல், பிறரோடு பகிர்ந்து வாழுகின்ற நல்ல கிறிஸ்துவின் சீடர்களாக, சான்று பகர்கின்ற சீடர்களாக சீடர்களாக வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் உருக்கமாக ஜெபிப்போம். ஆமென்.